Welcome to Uma samayal. நான் இப்போ அரிசி உப்புமா, அரிசியை உடச்சி மிக்சியில் உடச்சி உப்புமா பண்ண போகிறேன். அதுக்கு அரிசி எடுத்து வச்சுருக்கேன், சாப்பிட்ற அரிசி, பச்சரிசி. இந்த கப்பால் மூணு எடுத்திருக்கேன். இப்போ இதை உடச்சிட்டு சலிப்பேன். சலிச்சா மாவு போக கிட்ட எவ்வளோ இருக்குது பார்ப்போம். ரெண்டு டம்ளர் வரும்னு நினைக்கிறேன். இப்போ இதை நல்லா தொடச்சிக்கிறேன். ஈர துண்டில் வேணாலும் தொடச்சிக்கலாம், ட்ரையாக இருந்தாலும் தொடச்சிக்கலாம். ஏன்னா நம்ம களையில் ஏணும். இப்போ தொடச்சிட்டு அரிசியை மிக்சியில் போட்டிருக்கேன். ரவை மாதிரி உடைக்கிறேன். இந்தமாரி ரவை பதத்துக்கு உடைச்சிருக்கேன். இப்போ சலிக்கிறேன். இந்த பதத்துக்கு உடைச்சிக்கலாம். இந்தமாரி சலிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு அரை டம்ளர் மாவு வந்திருக்கு. இதோட இருந்தால் உங்களுக்கு கட்டி கட்டியாக இருக்கும். இப்படி சலிச்சுட்டு பண்ணால் மா உப்புமா உதிர உதிர உதிராக வரும். இப்போ இது எவ்வளோ டம்ளர் இருக்குது பார்த்துப்போம். சலித்த மாவு அங்கே இருக்குது. உடசல் எடுத்துக்கிறேன். ஒன்று போட்டிருக்கேன், இன்னொரு அரை போட்டுக்கிறேன். இந்த சலித்த மாவை வந்து நீங்கள் இட்லி, தோசை, கோல மாவு எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். இந்த அரிசி உடசலோட உடைக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் ஒரு அரை டீஸ்பூன் கூட இல்லை, கால் டீஸ்பூன் மிளகு. இது மூணையும் நல்லா மிக்சியில் பொடி ஒன்று ரெண்டுமா பொடிச்சுக்கிறேன். வைப்பர் போட்டால் போதும், ரொம்ப நைஸாக வேண்டாம். இந்த அளவு உடைச்சா போதும். காமிக்கிறேன். இப்போ இந்த அரிசி உப்புமாக்கு தொட்டுக்க கத்திரிக்காய் கோஸ்மல்லி பண்ண போகிறேன். அதுக்கு ரெண்டு கத்திரிக்காய் எடுத்துட்டுருக்கேன். இதை உள்ளே பூச்சி இருக்கான்னு பார்க்கறதுக்காக தான், இல்லைன்னா அப்படியே சுட்டு சுடணும். இதை அப்படியே சுட்டுடலாம். பூச்சி இல்லாமல் இருக்கான்னு பார்க்கறதுக்காக வெட்டி வச்சுருக்கேன். இப்போ இது மேலே கொஞ்சோண்டு ஆயில், எண்ணெய் ஆயில், ஏதான ஒரு ஆயில் கொஞ்சமாக அப்ளை பண்ணணும். பண்ணிட்டு கேஸில் சுடணும் இதை. இப்போ கேஸில் ஸ்டாண்டு போட்டு சுடுறேன்.
சுட்ட அப்புறம் எப்படி பாருங்க, எல்லா இடமும் சுட்ட அப்புறம் க அது ஸ்கின்னு மேலே தோலே ஒரு மாதிரி கருப்பாகிடும். இப்போ ஸ்கின்னு கத்திரிக்காயில் ஸ்கின்னெல்லாம் கருப்பாகிடுச்சு பாருங்க. நல்லா தொட்டு தொட்டாக்க நல்லா அமுங்கிறது. இப்போ அது வெந்துடுச்சுன்னு அர்த்தம். குத்தி பார்த்தா நல்லா அமுங்கும், உள்ளே போகிறது பாருங்க. இப்போ எடுத்துடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இது ஆறுன அப்புறம் இந்த கருப்பாக தோல்லாம் இருக்குல்ல, அதை உரிக்கணும். உரித்து எடுத்துக்கணும். இது வந்து கத்திரிக்காய் கோஸ்மல்லி பண்ண போகிறேன். சுட்ட கத்திரிக்காய் தோல்லாம் அதை உரித்து வச்சுருக்கேன் பாருங்க. உரித்து இந்த மாதிரி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும் உரிச்சுட்டு. அப்புறம் ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளியை ஊற வச்சு கசக்கி புளிஞ்சு வடிகட்டி வச்சுருக்கேன் புளி தண்ணி. அதில் இந்த கத்திரிக்காயை நல்லா பிசைஞ்சிடணும். இதுக்கு தேவையான உப்பையும் போட்டுடுறேன். இது ரொம்ப பேர் பண்ண மாட்டா, ரொம்ப நல்லாயிருக்கும் அது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சீக்கிரமாக ஆகிடும் குயிக்காக, ரொம்ப கஷ்டம் இல்லை. கடுகு போடுறேன். ரெண்டு மிளகா வத்தல் போடுறேன். பெருங்காய பொடி, கருவேப்பிலை போடுறேன். இப்போ கரைச்சி வச்ச அந்த புளி, சுட்ட கத்திரிக்காய் அதெல்லாம் விட்டுடலாம். இந்த புளி தண்ணியிலேயே உப்பு போட்டேன். இது அடுப்பில் சிம்மிலேயே இருக்கட்டும், தலை தலைன்னு கொதிக்கக்கூடாது. கொஞ்சம் நுரைச்சி வரும்போது ஆஃப் பண்ணிடணும். இப்போ கொதி வருது பார்த்தால இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். இது உப்புமாக்கெலாம் ரொம்ப நல்லா இருக்கும் தொட்டுக்கு. ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ அரிசி உப்புமா கலர போகிறேன். அதுக்கு வெங்கல உருளி வச்சுருக்கேன். வெங்கல பாத்திரத்தில் பண்ணால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பண்ணினாக்க. அதனால் அதில் வச்சுருக்கேன். இப்போ ஒரு கரண்டி ஆயில் விடுறேன் உப்புமாக்கு. கடுகு போடுறேன்.
புளுத்தம்பருப்பு, பெருங்காயம், ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். அவ அவ காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா கூட்டு கூட குறைச்சி போடுங்க. கருவேப்பிலை. இப்போ இதுக்கு இந்த இதுக்கு வேணுங்கிற தண்ணி விடுறேன். ஒரு கப்புக்கு மூணு கப்பு, ஒரு கப்பு ரவைக்கு மூணு கப்பு தண்ணி வேணும். நம்ம ஒன்றரை கப்பு போட்டிருக்கோம் உடசல். மூணு கப்பு ஒரு கப்போடு இது ஆயிடுத்து. இன்னொரு அரை கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி விடணும். உங்களுக்கு குக்கரில் வைக்கிறதா இருந்தால் ரெண்டு கப்பு விட்டால், ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு விட்டால் போதும். இது டைரெக்டாக கொதிக்க வைக்கிறதுனால ஒன்றுக்கு மூணு வேணும். இந்த கப்பால் ஒன்றரை கப்பு உடசல் எடுத்தேன், ஒரு கப்புக்கு மூணு கப்பு ஜலம் விட்டுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுறேன். இப்போ இந்த உப்புமாவுக்கு தேவையான உப்பு போட்டுறேன். இது கொதி வர வரைக்கும் மூடி வைக்கிறேன். மூடி வச்சா சீக்கிரம் கொதி வரும். இப்போ நல்லா கொதிக்கிறது உடசலை போட்டு கலரிடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா கொதிக்கிறது சிம்மிலேயே வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து வந்தால் நல்லா கெட்டியாக ஆயிருக்கும். அப்போ பார்க்கலாம். மூடி வைக்கிறேன், இல்லைன்னா மேலெல்லாம் தெறிக்கும். இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா கெட்டியாகிடுத்து. இப்போ தேங்காய் போட்டுடலாம். அவளுக்கு வேணுங்கிற அளவு, இவ்வளோதான்னு இல்லை, நிறைய போட்டால் நல்லா தான் இருக்கும். இந்த ஸ்பூனால் ரெண்டு போட்டிருக்கேன். இதை நல்லா கலந்துவிட்டு ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாம். இந்த சூட்லேயே நல்லா வெந்துடும்.
அரிசி உப்புமா கத்திரிக்காய் கோஸ்மல்லி ரெடி. இதுக்கு தொட்டுக்க அரிசி உப்புமாவுக்கு கோஸ்மல்லி, கத்திரிக்காய் கோஸ்மல்லி சூப்பராக இருக்கும்.